ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே போயிருந்தோம் அப்படின்னா அசோக் பில்லரில் இருக்கிற KFCக்கு தான் போயிருந்தோம். எங்கள் ஃபேமிலி, எங்கள் அண்ணன் ஃபேமிலி, அப்புறம் இன்னொரு அண்ணன், அதுக்கப்புறம் வந்து எங்கள் அக்கா பிள்ளைங்க எல்லாருமே போயிருந்தோம். போயிட்டு ஒரு இடத்த பிடிக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு ஒரு சண்டை, நீ இங்கே உட்காரு, நான் அங்கே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஒரு வழியாக எல்லாரையும் அவங்க இடத்துல உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வந்து ஃபுட்டு ஆர்டர் கொடுக்க போயிட்டாங்க. நாங்களாம் உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அபி எங்கே போனாலும் சரி இந்த ஃப்ளாக் இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுக்குவா. எல்லா டேபிளும் உள்ள ஃப்ளாகும் எடுத்துகிட்டு வந்து லைனாக அடுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டா. யாருக்கெல்லாம் அந்த KFC chicken பிடிக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். எங்களுக்கெலாம் பிடிக்கும். சுட சுட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை அடிக்கடி சாப்பிட வேண்டாம், ஆனால் வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா கேபிக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவன் எப்போவுமே சரி எனக்கு popcorn chicken வேணும், எனக்கு KFC chicken வேணும்னு தான் கேட்பான். சரி ஓகே, இன்றைக்கி அவனுக்கு நல்ல ஒரு விருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆர்டர் பண்ண ஃபுட் எல்லாமும் வந்துருச்சு. நிறைய வெரைட்டி வெரைட்டியாக ஆர்டர் பண்ணியிருந்தாங்களா. பெரிய பெரிய chicken leg பீஸ் மட்டும்தான் இருக்கும் அது. அதுக்கப்புறம் wings, அதுக்கப்புறம் வந்து smoky chicken சொல்லிட்டு ஒன்று, அது செம்ம காரமாக இருக்கும், அதை நம்ம கடைசியில் பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த சாக்லேட் மூஸ் கேக் மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது பெரிய பெரிய chicken சாப்பிட்டோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே சுட சுட சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி அப்பப்போ வந்து கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸும் குடிச்சிக்கிட்டோம். அப்புறம் டிப் இல்லாமல் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க மயோனஸ், அதுக்கப்புறம் அவங்க சிக்னேச்சரு சாஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக இந்த smoky leg சாப்பிட்டோம் பாருங்கள், செம காரம். அந்த ஒரு டம்ளர் அந்த மசாலா 7 அப் மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதை குடிச்சிட்டு தான் மறுவேலையை பார்த்தோம், அவ்வளோ காரமாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி KFC போகிறது ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.